இந்த பார்சல் எங்கே போக போகுதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டனுக்கு தான் போக போகுது. ஒரு அம்மா கேட்டிருக்கிறா. வாங்க நாங்கள் என்னென்ன அந்த அம்மா பொருட்கள் கேட்டிருக்கிறான்னு பார்க்கலாம். மாசி சம்பல் வந்து அரை அரை கிலோ 2 டின் போத்தல் கேட்டிருக்கிறா. இங்கே வந்து இது பத்திய சிறக்கு தூள் அரை கிலோ, அரை கிலோவா 1 கிலோ, சத்துமா வந்து 1 கிலோ, இஞ்சால வந்து கறித்தூள் வந்து 3 கிலோ, எள்ளுப்பா வந்து பனங்கட்டி எள்ளுப்பா வந்து 20, இஞ்சால வந்து தட்டை வடை வந்து 1 கிலோ, நெத்தலி கருவாடை வந்து அரை கிலோ, இது வந்து உளுத்தம்மா வந்து 1 கிலோ, இது வந்து ஆவாரம் பூவா ஆவரசம் பூ வந்து 1 கிலோ கேட்டிருக்கிறேன் என்ன. ஓகே, இந்த அவ்வளோ தான் நான் இந்த அம்மா கேட்டிருக்கா. இது வந்து இந்த மருந்து கடையெல்லாம் வாங்கியிருந்தாங்க ஃபார்மசியில். ஓகே, இதே மாதிரி பொருட்கள் உங்களுக்கு தேவைன்னு நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, இனிமேல் போய் நாங்கள் என்ன சாப்பாடு போய் பார்த்துருவோம். இப்போ வந்து நாங்கள் என்ன சாப்பாடு பார்க்குறதுக்கு முன்னாடி நீரோட்டத்தோடையே எங்களோட வீட்டு ஒரு ஆள் வந்துட்டார். யார் வந்தது? முருகப்பெருமான். பார்த்தீங்களா எப்படி அந்த மலையில இருந்து நீர் ஓடுற மாதிரிக்கு ஒரு என்னன்றது எனக்கு சொல்கிறேன்னு தெரியல. ஒரு இடத்துல அவர் நடுவில் நிற்கிறார், ரெண்டு பக்கத்தாலே நீர் ஓடிக்கொண்டே இருக்குது. இப்படியெல்லாம் யாருக்கு பிடிக்கும் பாருங்க. உண்மையில எனக்கு நல்லாவே பிடிச்சிருந்துச்சு. நான் வந்து ஒரு பேன்சி கடை மாதிரி ஒரு கடைக்கு போயிருந்தேன் நெல்லியடியில். கலைவாணி கண்ணாடி கிளஞ்சியங்க, கலைவாணி கண்ணாடி கிளஞ்சியம்னு சொல்லி நெல்லியடிக்கு போகிற, சாரி யாழ்ப்பாணத்துக்கு நோக்கி போகிற நெல்லியடி சந்தியில் இருந்து போவைக்குள்ள கொஞ்சம் முன் மூவாப்பில் இருக்குது இந்த கடை. உண்மையில அங்கே போய் பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உடனே அவங்களும் அந்த கடையில் வந்து முன்னுக்கு வச்சிருக்கிறாங்க. இப்படி இதை எனக்கு கண்ட உடனே வாங்கணும் மாதிரி இருந்துச்சு. உண்மையில முருகனே என்ற வீட்டை வந்திருக்கிறாருன்ற மாதிரி எனக்கு ஒரு இது இருந்துச்சு. அதை பார்க்க போனால் எனக்கு இதை உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்ல வேணுமென்னு சொல்லி இதை காட்டி கொண்டிருக்கிறேன். பாருங்க, உங்களுக்கும் இப்படி பார்க்குற எல்லாருக்குமே இது பிடிக்குமென்னு நான் நினைக்கிறேன். வேறுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்டில் சொல்லுங்க. இந்த கட்டங்கள்லாம் நான் என்னென்ன செய்கிறோம் அதெல்லாம் உங்களுக்கு சொல்லணுமென்று ஆசைப்பட்றேன். பார்த்தீங்களா எப்படி அழகாக இருக்குன்னு சொல்லி எல்லாமே இருக்குது. இப்போ இப்படி முருகன் இருக்குதுன்னு சொன்னால் இதே முருகன் இருக்கிற இடத்துல பிள்ளையார் இருக்குது, லக்ஷ்மி இருக்குது. அப்படி ஏதோ வேறு வேறு நான் பார்க்கல. எனக்கு தொடக்கத்தில் நான் ஒரு பெட்டியை ஓப்பன் பண்ணேங்கள முருகன் தான் எனக்கு வந்தேன். நான் அப்படியே கொணந்துட்டேன். ஆனால் நான் பிள்ளையாரை கொண்டு வாங்கத்தான் வேணும். ஏன்னா கரண்ட் கொடுக்குற பிரச்சனை, ரெண்டையும் பக்கத்தில் பக்கத்தில் ப்ளக் அடித்து தான் கொடுக்க வேணும். சும்மா அழகாக இருக்கிறார் பார்த்தீங்களோ. ஓகே, இனிமேல் போய் நாங்கள் என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்க வேணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து உங்களுக்கு என்ன சாப்பாடு செய்து காட்ட போகிறோம்னு சொன்னால், அதாவது சோட்டிஸாக சாப்பிடக்கூடிய கச்சான் தட்டு தான் இன்றைக்கு உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். உண்மையில என்னென்னு சொல்கிறது, சின்ன பிள்ளைகளெல்லாம் விரும்பி சாப்பிடுவீங்க. ஆனால் இனிப்பு தான் கூட இருக்கும். கண்டிப்பாக அது விதம் விதமாக சாப்பிடக்குள்ள எதுக்கு தான் இனிப்பு இல்லாமல் நாங்கள் செய்கிறோம். எல்லாத்துக்குமே இனிப்பை கொட்டி தான் செய்வோம். இது வந்து நேரடியாக இனிப்பு தெரிகிற மாதிரி அதில் இருக்கும். பார்த்தா சீனியை பார்த்தா அந்த நேரடியாகவே நாங்கள் எல்லாம் காய்ச்சி சீனி பாவெல்லாம் காய்ச்சி தானே செய்ய போகிறோம். அப்போ அது வந்து அப்படி இருக்கும்.
இப்போ வந்து என்னென்று சொல்கிறது, இனிப்பு போடாத பண்டங்கள் எதுவும் இல்லை. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செய்ய இயலுமென்றால் நீங்கள் பார்த்து செய்து கொள்ளுங்கோ. நானும் ஒரு ஒன்றா எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இப்போ வாங்க, நாங்கள் அந்த கச்சாந்தட்டை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாராவது எங்களோட வீடியோக்குள்ளே புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். வாங்கோ, நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். இந்த கச்சான் முத்து எடுத்திருக்கேன். இந்த கப்பால் வந்து 3/4 கப் கச்சான் முத்து எடுத்திருக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரிக்கு நல்ல முத்தாக வேண்டிக் கொள்ளுங்கோ. அதே கப்பாலேயே ஒரு கப் சீனி எடுத்திருக்கிறேன், வெள்ளை சீனி. மற்றது வந்து கொஞ்சமாக நீங்கள் விரும்பினா எள்ளு போட்டுக்கொள்ளுங்கோ, விருப்பம் இல்லைன்னு சொன்னால் போடாம விடலாம். அதே மாதிரி ஏலக்காய் பொடி வந்து நீங்களும் விரும்பினா போடுங்கோ, விருப்பம் இல்லைன்னா அதையும் விடலாம். இந்த ரெண்டு பொருளை வச்சுமே நாங்கள் இந்த கச்சான் தட்டு செய்து கொள்ளலாம். இப்போ முதல்ல வந்து நாங்கள் இந்த கச்சானை வந்து நல்ல வடிவாக வறுத்தெடுப்போம். இப்போ வந்து நாங்கள் ஒரு சட்டி கொண்டு வச்சு கொள்ளுவோம். இந்த கச்சான் முத்தை போட்டு நாங்கள் அந்த சாப்பிடக்கூடிய பருவத்துக்கு வறுத்தெடுப்போம். இப்போ வந்து நீங்கள் கருவை விடாமலுக்கு இதை வறுக்க வேணும். இந்த எங்களுக்கு இந்த தோல் வந்து கலர்ற மாதிரி இருந்தால் சரி, நாங்கள் இதை வடிவாக அந்த வறுக்கிறதுலாம் இருக்குது உங்களுக்கு கருவை விடாமல். இப்போ வந்து நாங்கள் வடிவாக கச்சான் வறுத்துட்டோம். இந்த மாதிரிக்கு நீங்கள் வறுத்து கொள்ளுங்கோ. இன்னும் வந்து நாங்கள் இதை சுளவில் போட்டு கொஞ்சம் நேரமாக ஆற வைப்போம். இப்படி வந்து நாங்கள் ஒரு கச்சான் முத்து எடுத்து பார்க்கல இந்த மாதிரிக்கு தோல் உறிஞ்சா சரி. இந்த பார்த்தீங்களா, டக்குன்னு தோல் உறிஞ்சிட்டுது. அதே மாதிரி கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு நாங்கள் இந்த தோலை உரிச்சோம்னு சொன்னால் உரிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் ஆறட்டுக்கு நாங்கள் இதை தோலை உரிச்செடுப்போம். ஓகே, எங்களுக்கு ஆறிட்டுது நல்லா. நாங்கள் இந்த மாதிரி கையால் இப்படி கசக்கினாலே இங்கே பாருங்கோ, உங்களுக்கு நல்ல பதமாக வறுத்தெடுத்துட்டேன். இங்கே கச்சான் வந்து கருவவே இல்லை. இந்த மாதிரிக்கு நல்ல வடிவாக கசக்கினா இந்த தோல் எல்லாம் கீழே வந்துட்டு இனிமேல் நாங்கள் இதை வடிவாக பிடைச்செடுக்கணும்.
பாருங்க, இந்த மாதிரிக்கு தோலெல்லாம் போக்காட்டிட்டேன். இப்படி ஒரு டிஷ்ஷில் போடுவோம். இந்த சில இதில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குன்னு தான், அது போகாதாம். இப்படியே நாங்கள் இனிமேல் சீனி பாவு ரெடி பண்ணுவோம். இப்போ வந்து நாங்கள் சீனி பாவுக்கு வந்து நாங்கள் சட்டி கொண்டு வச்சு கொள்ளுவோம். அதில் வந்து நாங்கள் அளவு சொன்ன சீனியை வந்து இதில் சட்டியில் போட்டுக்கொள்கிறேன். தண்ணி வந்து இந்த இப்படி கப் ஒன்று எடுத்துருக்கேன். அந்த கப்பால் ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கொள்கிறேன். இப்போ வந்து நாங்கள் அடுப்பு ஆன் பண்ணி போட்டு இந்த பதத்துக்கு காய்ச்சி எடுக்க வேண்டியான்னு உங்களுக்கு அந்த பதத்தை நான் காட்டுவேன், எப்படி எப்படி பதம்னு சொல்லி. கம்பி பதமும் இல்லை, அந்த எல்லோருமே அந்த பாவு காய்ச்சுவீங்களானே அந்த அச்சு பலகாரங்களுக்கு எல்லாம் அந்த பதத்துக்கு நாங்கள் இந்த சீனி பாவை காய்ச்சி எடுக்க வேணும். முதல்ல வந்து இந்த சீனி வந்து கரையட்டுக்கு நான் வந்து உங்களுக்கு அந்த பதத்தை காட்டுவேன். அங்கால காகமும் கத்தி கொண்டு இருக்குது. இப்போ எல்லாம் நல்ல வடிவாக சீனி எல்லாம் கரைஞ்சி இந்த பாருங்க இந்த மாதிரி கொதிச்சு கொண்டு இருக்குது. எங்களுக்கு அந்த பதம் வந்து இன்னும் வேற வேணும். நான் வந்து அந்த பதம் வேற வேற உங்களுக்கு காட்டுவேன். இதில் மஸ்கேட் பதம் ஒன்று ஒன்று இருக்குது. அது நீங்கள் தண்ணியில் விட்டு பார்த்த உடனே உங்களுக்கு அது விளங்கும். அந்த மஸ்கேட்டாக இப்படி உருளும். அதுக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் நேரம் டைமாக காய்ச்ச வேணும். காய்ச்சி கொண்டு வரைகளும் உங்களுக்கு தெரியும். இந்த சீனி எல்லாம் இப்படி எடுத்து பார்க்கக்குள்ள இந்த பவுல்ஸ் எல்லாம் கூடவா தெரியும், ரொம்ப கூடவா தெரியும். இப்போ எங்களுக்கு இந்த பவுல்ஸ் வந்துட்டுது, ஆனால் இன்னும் காணாது. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது. இந்த பவுல்ஸ் வந்து நல்ல அந்த இப்படி கரண்டியை வச்சு நாங்கள் இப்படி காய்ச்சி கொண்டு இருக்கைக்குள்ள இறுக்கி பிடிக்கும் அந்த கரண்டி வந்து. அந்த டைம் வந்து நாங்கள் கச்சான போடலாம். இப்போ வந்து நாங்கள் ஏலக்காய் தூளை இப்போவே போட்டுருவோம், வாசம் பெறும். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் நான் போட்டுக்கொள்கிறேன். இதான் அந்த மஸ்கேட் பதம். இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது. அதோட இனிமேல் வந்து நாங்கள் எள்ளை போட்டுக்கொள்ளுவோம். ஓகே, எங்களுக்கு வந்து டைம் ஆயிட்டுது. இன்னும் வந்து நாங்கள் கச்சா முத்தையும் போட்டுக்கொள்ளுவோம். இதை வந்து வடிவாக கலந்து விட வேணும். ஓகே, இதுதான் அந்த பதம். நாங்கள் இனிமேல் வந்து நாங்கள் ரேயை வந்து டக்குன்னு வச்சிடுவோம் ஆயத்தமாக. இனிமேல் நாங்கள் ரேயில் ஊற்றி கொள்ளுவோம். இப்படியே கீழே இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் ரேயில் ஊற்றி கொள்ளுவோம். இப்படி இப்படி ஒரு கரண்டியால் அள்ளி அள்ளி இப்படியே ஊற்ற வேண்டியது. இந்த மாதிரிக்கு டக்கு டக்குண்டு ஊற்றணும். என்னென்னு சொன்னால் டக்குன்னு ரீ போடும்.
இப்போ வந்து வடிவா நாங்கள் எல்லா பிளேட்லேயும் ஊற்றிட்டோம். இந்த ஊற்றக்குள்ளே இப்படி தான் சில வேளையில் இப்படி அந்த ஒன்றோடு ஒன்று சேர்ந்தால் அதை நாங்கள் முறிச்சு விட்டால் சரி, அப்படி ரவுண்டாக வரும். ஓகே, வடிவாக ஊற்றிட்டோம். இனிமேல் வந்து இது ஒரு அரை மணி நேரம் அளவில் ஆறட்டுக்கும் ஆறின பிறகு நாங்கள் எப்படி வந்திருக்கோன்ட்டு பார்ப்போம். தட்டு தட்டாக அப்படி எடுப்போம். எடுக்கல பார்ப்போம் அப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ வந்து எங்களுக்கு கச்சாந்தட்டெல்லாம் நல்ல வடிவாக ஆறிட்டு அரை மணி நேரமாக நான் ஆற வச்சுட்டேன். இப்போ வந்து நாங்கள் இந்த தட்டால் நாங்கள் எடுக்க வேணும். இப்போ பார்ப்போம், நாங்கள் ஒன்று ஒன்றா எடுத்து மெல்லமாக அசைச்சு அசைச்சு எடுத்தீங்கன்னா தண்டை வாடில் வேறு மிஞ்சி பாருங்க. வாவ், சூப்பராக வந்திருக்கு பாருங்க. பார்த்தீங்களா கச்சாந்தட்டு? இப்படி ஒரு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றுவோம். பார்த்தீங்களா, தண்டை வாடிலேயே சீனி பானி காய சரியாக வருது. இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுப்போம். இப்போ வந்து பாருங்க, இது இப்போ எடுக்கக்குள்ள இது வந்து முறிஞ்சு போச்சு பாருங்கோ. இந்தா கொஞ்சம் முறிஞ்சு போச்சு தான். இதை வந்து நாங்கள் இப்படி முறிச்சோம்னா சரி. இது வந்து ரவுண்டு வந்து இங்கே இருக்குது. அது இந்த ஒட்டினபடியாக முறியுது. இப்போ அது வந்தது என்னென்னு சொன்னால் ரவுண்டாக விட்டஞ்ச முறிஞ்சது கொஞ்சம் இஞ்சால இருக்கட்டுக்கும். இங்கே பார்த்தீங்களா, பார்த்தீங்களோ எப்படி வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு. இனிமேல் வந்து நாங்கள் எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் ஒன்றை முறிச்சு பார்ப்போம். ஓகே பாருங்கோ, பார்த்தீங்களா பின் சேப்பெல்லாம் இப்படி வந்திருக்குன்னு சொல்லி. இந்தா டக்குன்னு முறியுது பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்க வேணும். இன்னும் வந்து நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். இனிமேல் இது இன்னும் கொஞ்சம் ஆற ஆறத்தான் இன்னும் நல்ல இதாக வரும். உண்மையில அந்த பார்க்கவே நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம். தனியாக இனிப்பு போடாமல் ஒரு பிளேன் டீயோ வச்சுட்டு இதை சாப்பிட்டோம்னா இனி இல்லையா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ரவுண்ட் ரவுண்டாக ஊற்றி எடுக்காதபடியாக சிலது முறிஞ்சிடுது. முறிஞ்சாலும் பரவாயில்லை, தட்டு தட்டு தானே எங்களுக்கு வந்துருக்குது. நல்லா கல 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 கலாண்டு சீனி பாவு என்ன செய்யும் முறியினா சூப்பராக வந்திருக்கு.
இது இப்போ அரை மணி நேரம் தான் வச்சேன் நான். அரை மணி நேரத்துலேயே சூப்பராக இருக்கிட்டுது. இனிமேல் வந்து இது இன்னும் இன்னும் வைக்க வைக்க இன்னும் அந்த சீனி பாவை வந்து இன்னும் முறுகி கொண்டு போகும். இது ரெண்டு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க. இது ஒரு சின்ன வீடியோ பண்ணா வந்து எடுத்து நான் என்னென்னு சொன்னால் மழையும் அப்போ எங்களுக்கு ஒற்றியை மாறி மாறி தெரியும் தானே, பாசல் அனுப்புகிற வேலைகளும் எல்லாம் கூடிட்டுது. இதுவும் நல்ல டேஸ்ட்டாக தானே இருக்குது. அந்த கச்சானும் இனிப்பும் கடைவடைக்குள்ள தரமாகிறது. ஓகே, சின்ன குழந்தைன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து விளையாட்டு நடக்குது. இந்த மலையாளுக்குள்ள தெரியும் தானே இரைச்சல் சத்தங்கள் எல்லாம் வரும். அப்போ அவைய சொன்னேன் நாங்கள் இந்த விளையாடி கொண்டுருங்கோ, நான் டே வீடியோ முடிக்கிறேன், வீடியோ முடிச்சுட்டு கொண்டு வரணும்னு சொல்ல அங்கே ரெண்டு தட்டு அங்கே போட்டுது. ஆக்களங்க சாப்பிட்டு கொண்டிருக்கணும். நாங்களும் அப்போ இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். அங்கே லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு இன்னும் நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.